Welcome to Vidiyal Hand craft channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்கிட்ட இருக்கக்கூடிய நான் ஆர்டர் வாங்கின கூடைகள் தான் நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இது எல்லாமே ஆர்டர் கோயம்புத்தூர்லேருந்து ஆர்டர் கொடுத்தவங்க சாம்பிள் பீஸ் அனுப்ப சொன்னாங்க. எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று நான் பின்னி அனுப்பியிருக்கேன். கூடைகளையும் முடிச்சாச்சு. அதை வாங்கினதுக்கான பதிலும் அவங்க இன்னும் ரிப்ளை பண்ணலை, இதை அனுப்புங்கன்னு சொல்லலை. ஸோ நம்ம பின்னி முடித்ததை நான் உங்களுக்கு ஒரு வீடியோவாக எடுத்து காட்டுவோன்னு பண்ணியிருக்கேன். இதுக்கு எல்லாமே கைப்பிடி வந்து லெதர் கைப்பிடி போடணும்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து வயர்கள் இன்னும் கலர்ஸ் வந்து ஆட் பண்ணணும். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் ஆளுங்கிற ஆப்ஷன் வரும். அந்த ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணால் தான் என்னோடய வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஒயிட்டு, ரெட்டு, பிளாக்கு, அப்புறம் ஒயிட் வித்து பிளாக், இந்த கூடைகள் எல்லாமே ஆர்டரு. அதுக்கு ஊடால இருக்கிற பட்டக்கூடைகள் ஸ்டாக், நம்மக்கிட்ட இருக்க ஸ்டாக்கு 1ஆம் நம்பர், 2ஆம் நம்பர், 3ஆம் நம்பர் ஸ்டாக் இருக்குது பட்டக்கூடையில். அதே மாதிரி கிரே வித்து பிங்க்கு ஒயிட்டு பட்டக்கூடைகள் நான் நைஸ் பட்டையில் பின்னியிருக்கேன், மட்டி பட்டையில் பின்னலை. இந்த கூடைகள் ஸ்டாக் இருக்குது நம்மக்கிட்ட, வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அதே மாதிரி இந்த கூடைகள் மாடலெல்லாம் பார்த்துட்டு எங்களுக்கு இந்த டிசைன் வேணும் பிடிச்சிருக்குன்னு சொன்னாலும் நான் பின்னி தருவேன். நிறைய கூடைகள் அனுப்பிச்சிட்ருக்கோம். ஆத்தங்குடி கூடைகளை எப்படி பின்னுறது, அடி போடுறது, பின்னுறது, வாய் கட்டுறது, லெதர் கைப்பிடி போடுறது, நார்மல் கைப்பிடி, நிர்மா டியூப்பில் கைப்பிடி போடுறது, இந்த வயர் எங்கே கிடைக்கும், இது எல்லாமே டீட்டெயில்ஸ் நம்ம சேனலில் தான் முத முத போட்டோம். நம்ம சேனலை பார்த்துட்டு இந்த ஆத்தங்குடி கூடையை பார்த்துட்டு இந்த ஸ்டைல் இந்த கூடைகள் எல்லாத்தையும் பார்த்துட்டு என்னோடய சேனலை வச்சு நிறைய சேனல்ஸ் ஓப்பன் ஆனதெல்லாம் ஆல்ரெடி நான் நிறைய சொல்லியிருக்கேன். அதில் எனக்கு ஒரு சந்தோஷம். பாருங்கள், இந்த மாடல் வந்து நம்ம ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக, நாங்கள் இந்த டிசைன் வருமானம்லாம் எங்களுக்கு தெரியாது. முத முத ட்ரை பண்ணும்போது கிராஸ் மாடலில் ட்ரை பண்ணும்போது நார்மலாக பட்டையில் ட்ரை பண்ணுவாங்க, அல்லது வயரை இந்த சிறு வயர்லேயே நேர்கூடையே தான் ட்ரை பண்ணியிருக்கேன். அது நல்ல டிசைனாக வரும். நான் இப்போ கிராஸ் கட் மாடலில் நம்ம ட்ரை பண்ணுவோம், எப்படி இது இருக்குன்னு தெரியலையே அப்படின்னு நினச்சி ட்ரை பண்ணோம். பட் நாலு பக்கமும் கரெக்டாக எங்களுக்கு ஃபினிஷிங் சூப்பராக கிடச்சிது. நெக்ஸ்ட் இந்த ரெட் கலரில் இன்னும் orange colour, grey colour, Black colour add பண்ணணும். இந்த ஒயிட்லேயும் அதே மாதிரி orange colour, grey colour add பண்ணணும். ஆட் பண்ணி ஏற்கனவே ஒரு சாம்பிள் பீஸ் உங்களுக்கு வீடியோ போட்டேன், அதை அனுப்பிச்சிருக்கேன். அதெல்லாம் வாங்கிட்டு அதுங்க ஓகே பண்ணலை. பண்ணதுக்கப்புறம் இதெல்லாம் கைப்பிடி ரெடி பண்ணி போட்டு கண்டிப்பாக அதையும் நான் ஒரு வீடியோவாக உங்களுக்கு காட்டுவேன்.
செட்டு கூடைகள் நம்மக்கிட்ட சிங்கிள் பீஸாகவும் கிடைக்கும், அல்லது 1 2 சைஸ் தான் வேணும் அப்படின்னாலும் ஓகே, 3 4 5 வேணும்னாலும் ஓகே. இப்போ என்கிட்ட ஸ்டாக் வந்து 1 2 3 ஒரு செட்டாகவும் 3 4 5 ஒரு செட்டாகவும் என்கிட்ட பட்டை வயர் பட்டை கூட ஸ்டாக் இருக்குது. இது வந்து நைஸ் பட்டையில் பின்னது. நான் வயர் சிறு வயரில் போடுற ரேட்டு தான் நான் போடுவேன், ஏன்னா குவாலிட்டியாக இருக்கும். அந்த பட்டை வந்து மட்டி பட்டை. இந்த இது பார்த்திங்கன்னா மட்டி, இது வந்து கனமாக இருக்கும். இது ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்கும், வலுவலுன்னு இருக்கும். அப்படி தான் இந்த கூடைகள் என்கிட்ட இருக்க கூடைகளில் முக்கால்வாசி இப்போல்லாம் வந்து நைஸ் பட்டை தான் யூஸ் பண்ணுறது. அது ரொம்ப டைட்டாக இருக்குது அப்படிங்கிறதுனால ஃபினிஷ் பண்ணுற டீம் வந்து கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. அதனால் நைஸ் பட்டையாக நான் அதை யூஸ் பண்ணிட்டேன். இது வந்து பாருங்கள், இது வந்து மட்டி பட்டை. இப்படி போட்டு இந்த கூடையில் போட்டிருக்கிறது நைஸ் பட்டை. பட்டைக்கூடையை கூட குறைச்சி சொல்கிறீங்கன்னெலாம் சொல்லக்கூடாது, இது நான் போடுற வயர் மெட்டீரியல் அந்த மாதிரி. Okay, thank you friends, thank you for வாட்சிங். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் ஆளுங்கிற ஆப்ஷன் வரும். அந்த ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணால் தான் என்னோடய வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். Thank you friends, thank you for வாட்சிங்.